இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியது. ஆகவே அடுத்து வரும் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு பல வியூகங்களை அமைத்து வருகிறது. அந்த வரிசையில் அடுத்த இரண்டாவது டெஸ்டில் ஒரு சில மாற்று வீரர்களை களமிறக்கவும் இந்திய அணி முடிவு செய்துள்ளது. அந்த சோதனையில்தான் அடுத்து நடைபெற இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் நிதிஷ் ரெட்டியை இந்திய அணி களமிறக்கிவிட்டது. அப்படி களமிறக்கிய பிறகுதான் இந்திய அணி நிர்வாகம் இதற்கு முன்பு செய்த மிகப்பெரிய தவறு என்னவென்றும் தெரிய வந்துள்ளது. ஆமாங்க, முதல் டெஸ்ட் போட்டியின் ஆடும் லெவனில் நிதிஷ் ரெட்டியை களமிறக்காததுதான் இந்திய அணி செய்த மிகப்பெரிய தவறு என்பதை இந்த வார்ம் அப் டெஸ்டில் நிரூபித்து காட்டியிருக்கிறார் நிதிஷ் ரெட்டி. அதற்கு காரணம், அடுத்து நடைபெறப்போகும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற இந்த வார்ம் அப் டெஸ்ட் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் முதல் இரண்டு ஓவர்களுக்குள்ளாகவே சுப்மன் கில், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் என முக்கியமான விக்கெட்டுகளை இழந்து வெறும் ஐம்பத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்து திணறி வந்தது இந்திய அணி. அதன் பிறகு ஆறாவது இடத்தில் களமிறங்கிய நிதிஷ் ரெட்டி ஆரம்பத்தில் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். முதல் எழுபது பந்துகளில் அரை சதத்தை அடிக்கும் வரை நிதானமாக விளையாடிய இவர் அதன் பிறகு யாருமே எதிர்பார்க்காத விதமாக டி டுவெண்டி போல அதிரடியை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். அதுவும் நிதிஷ் ரெட்டியை தவிர அந்த பக்கம் ஒவ்வொரு விக்கெட்டுகளாக சீரான இடைவெளியில் இந்திய அணி விக்கெட்டுகளை இழந்து வந்தது. ஆனால் நிதிஷ் ரெட்டி மட்டும் அவரது விக்கெட்டையும் இழக்காமல் அதே சமயம் அதிரடியையும் நிறுத்தாமல் சிக்சர்கள், பவுண்டரிகள் என அதிரடி மலையை பொழிய விட்டு வந்தார். இதனால் நூற்றி இரண்டு பந்தில் சதமடித்த இவர் நூற்றி நாற்பத்தோரு பந்திலேயே இரட்டை சதத்தை எட்டிவிட்டார். அதன் பிறகு நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பந்துகளிலேயே முச்சதத்தையும் தொட்டுவிட்டார். இப்படியாக நிற்காமல் போய்க் கொண்டிருந்த இவரது அதிரடியால் இங்கிலாந்து அணி ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து நின்றனர். அதே சமயம் இவரது அதிரடியை மடைமாற்றுவதற்கு இந்த போட்டியை வேண்டுமென்றே மூன்று முறை தாமதமும் செய்து பார்த்தனர் இங்கிலாந்து பவுலர்கள். காயம் படாமலேயே காயம் பட்டது போல களத்தில் படுத்துக்கொண்டு முதலுதவி செய்வது போல நேரத்தை இழுத்தடிப்பது போன்ற வேலைகளை மட்டும் மூன்று முறை செய்து இந்த போட்டியை மூன்று முறையும் பத்து பத்து நிமிடங்கள் தாமதமாக்கி விளையாடினார்கள் இங்கிலாந்து அணியினர். ஆனாலும் கூட நிதிஷ் ரெட்டியின் பேட்டிங் என்பது கொஞ்சம் கூட ஸ்லோ ஆகவில்லை. அதிலும் முதல் நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணி நானூற்றி அறுபத்தைந்து ரன்களும் இதில் நிதிஷ் ரெட்டி மட்டுமே முன்னூற்றி இருபத்தோரு ரன்களும் எடுத்து அவுட் ஆகாமல் களத்தில் இருக்கிறார். இதில் ஏற்கனவே இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்துவிட்டது. இன்னும் ஒரே ஒரு விக்கெட்டு தான் கையிலும் இருக்கிறது. ஆகவே நாளைய தினமும் நிதிஷ் ரெட்டியின் அதிரடி தொடர்ந்தால் இன்னும் ஐம்பது முதல் நூறு ரன்களை சுலபமாக இந்திய அணி எடுத்துவிடும். ஆக மொத்தம் முதல் டெஸ்ட் போட்டியில் இவரை மட்டும் பிளேயிங் லெவனில் விளையாட வைத்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணியின் தோல்வி என்பது தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.